வைக்கம் வீரரா ஈவேரா? தமிழகத்தில் ஜாதியை ஒழித்தவர் யார்? ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் யார் என்று கேட்டால் ஏறத்தாழ அனைவரும் சொல்லும் ஒரே பதில் ஈவேரா. அதற்கு உதாரணமாக வைக்கம் போராட்டத்தை பெரியார் நடத்தியதாகவும் அதனால் அவருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டம் வழங்கப்பட்டதாகவும் திமுகவினர் பெருமையுடன் சொல்வதுண்டு. ஆனால் வரலாற்றை தேடி பிடித்தால் திமுகவினர் சொல்வது உண்மைக்கு முற்றிலும் புறம்பானது என்பது நமக்கு தெரிய வரும். அன்றைய கேரளத்தில் அவர்ணா என்று வகைப்படுத்தப்பட்ட சமூகத்தினர் சில கோயில்களுக்குள்ளும் கோயில்கள் இருக்கும் தெருவுக்குள்ளும் நுழைவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டனர். இந்தியாவின் சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருந்த டி கே மாதவனால் இதை ஏற்க முடியவில்லை. இந்துக்கள் இப்படி பிரிந்து கிடப்பதாலேயே அந்நியர்கள் நம்மை அடிமைப்படுத்தியுள்ளனர் என்பதை அவர் உணர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திருநெல்வேலிக்கு மகாத்மா காந்தியடிகள் வந்ததை கேள்விப்பட்டு அவரை சென்று சந்தித்த மாதவன் தனது மனக்குமரலை வெளியிட்டார். உடனே இந்துக்களை ஒன்றுபடுத்தி இந்து உரிமைகளை மீட்கும் வகையில் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தும்படி காந்தி வழிகாட்ட உருவானதே வைக்கம் சத்தியாகிரக போராட்டம். தொடர்ந்து போராட்டத்திற்கான முன்னேற்பாடுகள் மூன்று ஆண்டுகள் நடைபெற்றன. சத்தியாகிரகிகளுக்கான இடத்தை வழங்கியவர் கேரளாவின் மிக பெரும் ஆன்மீகவாதி ஸ்ரீ நாராயணன் குரு. தொடர்ந்து நடந்த ஆலய நுழைவு போராட்டத்தின் முக்கிய தலைவர்கள் T K Madhavan, Mannathu Padmanabhan, K P Kesava Menon, K Velayutha Menon, A K Pillai, Parameswara Pillai, Gurur Neelakanta Namboothiri, Krishnasamy Iyer, Ramasamy Iyer, Dwaraka Das, Rajaji ஆகியோர் ஆவர். இதில் மகாத்மா காந்தியும் கலந்து கொண்டார். இந்த சத்தியாகிரகத்தின் முடிவில் வேற்றுமைகள் மறைந்து இந்துக்கள் ஒன்றுபட்டனர். சரி, இதில் ஈவேரா எங்கு வந்தார்? வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்திற்கு அன்றைய காங்கிரஸ் இயக்கம் முழு ஆதரவை அளித்தது. இதனால் வேறு வழியில்லாமல் அன்று மெட்ராஸ் மாகாண காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவராக இருந்த ஈவேரா ஓரிரு முறை போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. பிறகு அவர் எப்படி வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டார்? திமுக என்ற அரசியல் கட்சி துவங்கிய பிறகு அவர்களின் அரசியல் சித்தாந்தத்திற்கு ஒரு முகம் தேவைப்பட்டது. அவர்களின் சித்தாந்தத்திற்கு முகமே இல்லாத காரணத்தால் வேறு வழியில்லாமல் ஈவேராவை முகமாக பொருத்தி கொண்டனர். வைக்கத்திற்கு அவர் ஓரிரு முறை சென்றதை வைத்து அவரை பெரிய போராளியாக சித்தரித்து வைக்கம் வீரர் என்ற பட்டத்தையும் கொடுத்து விட்டனர்.